வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. நம்ம அடையாறை சேர்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க சார் என்னுடைய தோட்டத்தை வந்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி கொடுங்க, ரொம்ப ப்ராப்பராக எதுவுமே இல்லாமல் தண்ணி ஊற்றினாலும் சரி அப்படியே தண்ணி கீழே தேங்குது, கீழே மண்ணெல்லாம் அடைச்சிக்கிட்டு அப்படியே ரொம்ப ஓதம் ஓடுற மாதிரி ஊறிக்கிட்டு இருக்குது சார். இந்த மாதிரி இருந்தால் மாடி கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடும். எனக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்டு ரெடி பண்ணி எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு நீட்டாக அடுக்கி கொடுங்கன்னாங்க. அவங்க தோட்டத்தை போய் பார்க்கும்போதே கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக அந்த தொட்டி அதே இடத்துல இருக்குங்க. கீழே ஃபுல்லாக ஒரே தண்ணியுமா மண்ணுமா அப்படியே ரொம்ப அடைச்சிக்கிட்டு இருக்குது. உண்மையாக இதே மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா அப்படியே சீப்பேஜ் ஆகி கீழே ஒழுவ ஆரம்பிக்கும். சரி போய் பார்த்தோம் எவ்வளோ தொட்டிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். எவ்வளோ ஸ்டாண்டு தேவைப்படும், த்ரீ லேயர் ஸ்டாண்டு ரெடி பண்ணிடலாம், ஏன்னா நிறைய தொட்டிகள் இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அளந்து பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்தோம். அவங்க ஓகே பண்ண பிறகு நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோங்க. இப்படி இருந்த இந்த மாடி தோட்டத்தை ஒரு மூணு நாளுக்குள்ளே நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வேலைகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் பெட்டி கிழிஞ்சிடுச்சுங்க. அவ்வளோ வேலைகள், கீழெல்லாம் மண் அப்பிக்கிட்டு இருந்தது ஃபுல்லாக, தொட்டிலாம் பெருசு பெருசு. அந்த வீடியோ பாருங்களேன், கண்டிப்பாக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அந்த கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க போகலாம். உங்கள் மாடி தோட்டம் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு, மாடித்தோட்ட பொருட்கள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் சேல்ஸ் பண்ணுற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வரும். பொருட்களை வந்து கொரியர் மூலியமாகவும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு கடவுளுக்கு ஒரு பூஜையை போட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சள் எடுத்து ஒரு ரெண்டு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அந்த இடத்துலையே சாமி கும்பிட ஆரம்பித்தேன். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க, சார் ராடு பெயிண்டிங்கிட்டலாம் இது பண்ணும்போது கொஞ்சம் கீழே சிந்தாமல் பார்த்துக்குங்கன்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராதுங்க. நான் அலுமினிய ஃபாயில் எடுத்து போயிருந்தோம். கீழே ஃபாயிலை போட்டு மேலே ஃபுல்லாக ரெடாக்சர்லாம் நாங்கள் முதல்ல அடிச்சிருவோம். ரெடாக்சர் அடிக்கிறது வந்து நல்லதுங்க, துரு பிடிக்காமல் இருக்கும். க இரும்புனாலே மேக்ஸிமம் துரு பிடிக்கும். நம்ம ரெடாக்சர்லாம் போட்டுட்டு நல்லா ப்ராப்பராக பெயிண்ட் அடித்தோம்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இவங்களுடைய மாடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடிங்க. ரெண்டாவது மாடியில் தான் தோட்டமே இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் போனோம். என்னுடைய தம்பி, எங்கள் மாமனார், நான் எல்லாம் மூணு பேர் போனோம். அங்கே ராடை அங்கேருந்து மேலே ஏற்றி அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் பந்தல் போடணும் சார், கொடி காய்கறிகளுக்கு ஒரு பந்தல் வேணும் அப்படின்னாங்க. சரி அதுக்கு அளவுலாம் பார்த்துட்டு கொடி காய்கறிகளுக்கு பந்தல் வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். கார்னரில் வந்து நல்லா பைப்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வர மாதிரி நல்லா ஒரு ராடு வச்சு அடித்து நல்லா வெல்டு அடிச்சுட்டு முதல் பந்தல் வேலையை ஸ்டார்ட் பண்ணி பந்தல்லாம் பின்னி முடிச்சிட்ட பிறகு பந்தல் அவங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஜியோ ஒயருன்னு சொல்லக்கூடிய அந்த ஒயரை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஃபுல்லாக கட்டிடணுங்க. கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தான் காற்று அடித்தாலும் சரி நம்ம பந்தலுக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. ஏன்னா அவ்வளோ அந்தளவுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ ஸ்டெப் லேயர், அந்த லேயர் செய்கிறதுக்கான கட்டிங்ஸை வந்து என் தம்பி பண்ண ஆரம்பித்தான். அந்த ராடு எல்லாத்தையும் ப்ராப்பராக அளவு எடுத்து இப்போ எங்களுக்கு வேலை அதிகங்க. இப்போ நானும் என்னுடைய மச்சானும் சேர்ந்து அந்த தொட்டியை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பித்தோம். அங்கே ரிமூவ் பண்ணிட்ட பிறகு தான் தெரியுது அங்கே எவ்வளோ மண்ணுகள் இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூட்டையே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு கீழே மண்ணுகள் வந்து அப்படியே அடப்பு எடுத்துகிட்டு இருந்ததுங்க. எல்லா தொட்டியும் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா அந்த மண்ணை ஃபுல்லாக அப்படியே உள்ளே ஒட்டிக்கிட்டு இருந்தது. எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக போட்டு சுரண்டி எடுத்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோங்க. நீங்கள் நினைக்கலாம் நம்ம தொட்டி விற்கும் போது மண்ணே இல்லாமல் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி மண் வருது அப்படின்னு யோசிப்பீங்க. மழைலாம் வருது பார்த்தீங்க, மழை வரதும் சரி, நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் சரி, நம்ம கண்ணுக்கே தெரியாமல் மண் என்ன ஆகும்னா இப்போ க்ரோ பேக்குக்கு கீழே அப்படியே படிய ஆரம்பிக்கும். அது காலப்போக்கில் ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்னும் போது அந்த மண் என்ன ஆகும்னா அப்படியே கீழே படிய ஆரம்பிச்சிடும். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கீழே மண் இருக்கிறதுனால அப்படியே ஊறி அந்த ஓதை மாதிரி ஏற்பட்டு உள்ளே சீப்பேஜ் ஆகி நம்ம மாடி ஒழுவுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு ரெடி பண்ணலாம். இல்லை அப்படின்னா கடப்பாக்கல் இருக்குது, ஏதாவது ஒன்று நம்ம க்ரோ பேக்குக்கும் தரைக்கும் ஒரு அரை அடி ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. வேலை அவ்வளோ இருந்ததுங்க. நெத்தியில் கச்சிப் கட்ட வேண்டியது, அது ஊறிடுச்சுன்னா மறுபடியும் இன்னொரு கச்சிப்பு அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு கச்சிப்பு எடுத்து போனேன். ஒரு ரெண்டு மூணு டிஷர்ட் எடுத்துகிட்டு போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேர்வை. நானும் சரி, என் மச்சானும் சரி, என் மாமனார், என் தம்பியும் சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஸ்டாண்டுங்களை எடுத்துகிட்டு வந்து அடுக்கிட்டு அவங்களே வந்து நின்றுட்டாங்க. நின்றுட்டு எனக்கு இந்த தொட்டி வந்து இங்கே வேணும் சார், இந்த தொட்டி அங்கே வேணும் அப்படின்ட்டு ப்ராப்பராக சொன்னாங்க. இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, எப்படி தண்ணி ஊற்றுவீங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம மோட்டர்லேருந்து டேங்க்கு வர வச்சு அந்த பைப் வருது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக தண்ணி வரும். அதை நம்ம தண்ணி அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ த்ரீ ஸ்டெப்பு லேயர் ஸ்டாண்டு எதுக்காக செஞ்சோம் அப்படின்னா இவங்ககிட்ட நிறைய தொட்டிகள் இருக்குங்க, அதனால தான் இந்த த்ரீ ஸ்டெப்பு. இல்லை அப்படின்னா டூ ஸ்டெப்பு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இவங்ககிட்ட நிறைய தொட்டி, அந்த ஒரு ஒரு தொட்டியுமே கிட்டத்தட்ட அவ்வளோ வெயிட்டுங்க, எல்லாமே மரம் அப்படின்ட்டு பெரிய பெரிய தொட்டி இருந்ததுனால ஓரளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி அந்த த்ரீ ஸ்டெப்லேயே அடிக்க முடிச்சிட்டோம். அடிக்க முடிச்சிட்ட பிறகு ஃபுல்லாக அந்த இடத்த மறுபடியும் இன்னொரு வாட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த இடம்லாம் நாங்கள் தொட்டியை தூக்கும் போது அவ்வளோ மண் இருந்ததுங்க. ஃபுல்லாக நீட்டாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஒரு சப்போட்டா மரம் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் நிறைய காய்கள் இருந்தது. அது கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் இன்ட்டு தேர்ட்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய தொட்டி, அதை நகர்த்த கூட முடியலங்க. கண்டிப்பாக ஒரு இரநூறு கிலோலேருந்து இரநூத்தொம்பது கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். ஒரு வழியாக எடுத்து வந்து வச்சிட்டோம். இப்படி இருந்த இந்த மாடி தோட்டத்தை நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு மூணு நாளுக்குள்ளே இந்த அளவுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டு வந்து பாருங்கள் மாடி தோட்டம் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு. அவங்க வந்து பார்க்கும்போது அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருந்தது. அவ்வளோதாங்க, நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த பலன் அவங்களுடைய முகத்தில் நான் பார்த்தேன். சூப்பராக இருக்குது சார் அப்படின்னாங்க. முதல்ல அவங்க மாடி தோட்டத்தில் நடக்கிறதுக்கு கூட கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக தாங்க இருந்தது. இந்த மாதிரி ப்ராப்பராக ஸ்டாண்டு ரெடி பண்ணிட்ட பிறகு அந்த இடத்துல அவ்வளோ ஸ்பேஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும் போது நம்ம மாடி தோட்டத்தில் அந்த பசுமையாக இயற்கை அந்த சூழ்நிலையோட ஒரு யோகா, ஒரு தியானம் அந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சுரண்ட மண், அப்புறம் நிறைய தொட்டியெல்லாம் நிறைய மண் இருந்தது. அந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணோம், ஒரு மூட்டை போட்டு ஓரமாக வச்சுட்டோம். ஏன்னா இந்த ஆடி படத்தில் அவங்களுக்கு நிறைய விதைகள் போட்டு கொடுக்க வேண்டியது. இந்த ட்ரிபிள் லேயர் ஸ்டாண்டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த கொடி காய்கறிலாம் நிறைய போட்டு கொடுக்கணும் அந்த ஆடிப்பட்டத்துக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்த தோட்டத்தை நாங்கள் எந்த அளவுக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி மாடி தோட்டத்தை ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்டு ரெடி பண்ணி பண்ணணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ காலோ பண்ணுங்கள். முக்கியமாக சென்னைக்கு மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. வெளியே இப்போ எத்திக்க எங்களால் பண்ண முடியாதுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் உங்கள் நண்பர்களும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அவங்களும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணி மாடி தோட்டம் அமைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் பயனுள்ள நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you, thank you so much.